உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். My Velicham TV.
ஒவ்வொரு மனிதனையும் மாற்றுகின்ற ஒரு கீதம். அந்த கீதம் என்னவென்றால், தினமும் நாம் ஒரு 5 நிமிடம் படிக்கின்ற போது நம் மன அலைச்சல், மனக்குழப்பம், மனதிலே ஏற்படுகின்ற தீராத பிரச்சனைகள் இவற்றையெல்லாம் மாற்றி நம்மை ஆரோக்கியமான வெற்றி படிக்கட்டுக்கு அழைத்துச் செல்லும் கீதம்தான் இந்த அகத்தியர் வேதம். அகத்தியர் வேதம் மனிதனுக்கு வருகின்ற நோய்களுக்கு அதிகமான காரணம் மனநோய்கள். அந்த மனநோயை மாற்றினால் உடல் நோயும் வராது என்பதை அகத்தியர் வேதம் தினம் தினம் உங்களுக்கு சொல்லி உங்களை ஒரு மனநிலையை பக்குவப்படுத்தி அன்பை அள்ளித்தருகின்ற கீதமாக இருக்கும் இந்த அகத்தியர் வேதம். நான் தான் அகத்தியர் தாசன், இந்த அகத்தியர் வேதத்தை எழுதியவன். என்னுடைய பெயர் மருத்துவர் ஜெயபாலன். இந்த அகத்தியர் வேதத்தை எழுதுவதற்கு 25 ஆண்டு காலத்திற்கு மேலாக நான் அகத்திய அடியாராக இருந்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் தமிழகத்தில் என்னுடைய சொந்த ஊர் குடியேற்றம் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தது. எங்கள் குடும்பம் அகத்தியர் குடும்பமாக இருந்ததால் அகத்தியன் மீது பற்றும், சித்த மருத்துவனாக இருந்ததால் அகத்தியன் மீது பற்றும் ஏற்பட்டதால் இந்த அகத்தியர் வேதத்தை என்னுடைய நீண்டகால எண்ணத்தில் ஆசான் அகத்தீசன் தந்த ஒரு பொக்கிஷம்தான் இந்த அகத்தியர் வேதம். அதனால் ஞான ஆசிரியர் அவரும் அதன் அருளாசிரியராக இந்த அகத்தியர் தாசனும் சேர்ந்துதான் இந்த நூலை படைத்திருக்கிறேன். மலேசியாவில் இந்த அகத்தியர் வேதத்தை வெளியிடுகிறவர் அன்புக்குரிய அகத்திய அடியார் அன்பர் முத்துச்சாமி கருப்பன் ஐயா அவர்கள். அவர்கள்தான் இவர்கள் வெளியிடுகிற நூல்தான் இந்த அகத்தியர் வேதம்.
ஓம் அகத்தீசாய போற்றி. டாக்டர் ஜெயபாலன் ஐயா அவர்கள் நூல் ஆசிரியர். அவர்கள் வெளியிடும் எழுதிய நூல் அகத்தியர் வேதம். அவர் எழுதிய நூலை எமக்கு கிடைத்த பெரிய பாக்கியம், பொக்கிஷம். அது என் வாழ்வில் எனக்கு கிடைத்த பெரிய பொக்கிஷம் எனக்கு வந்தது. அந்த நூலை வெளியிட எனக்கு கிடைச்ச பெரிய வாய்ப்பு. அதை என் வாழ்வில் பெரிய பொக்கிஷமாக எதிர்பார்க்கிறேன். வருகின்ற 12ஆம் தேதி மே மாதம் 2025 3 மணி முதல் 4 மணி மாலை கலா மண்டபம் பிரிக்ஃபீல்ட் ஸ்காட் ரோட்டில் உள்ள தமிழ் ஆங்கிலம் புத்தகம் வெளியிட காண இருக்கிறது. அன்பு உள்ளம் கொண்டவர்கள் யாவரும், பக்தி மிக்க கொண்டவர்கள் யாவரும் இந்த புஸ்தக வெளியீட்டு விழாவில் அன்புடன் வரவேற்கிறேன். நான் பெற்ற இன்பம், நான் பெற்ற அனுபவம், நான் பெற்ற பாக்கியம் நீங்களும் பெற்று சிறப்பாக, ஆரோக்கியமாக, உற்சாகமாக வாழ வேண்டும் என்று அடியேன் வாழ்த்துகிறேன். ஓம் அகத்தீசாய போற்றி. என்னுடைய தொலைபேசி எண்கள் 012-3344323. இதன் வழி என்னை எந்த இதாக இருந்தாலும் என்னை தொடர்பு கொண்டு பேசலாம்.